ஆமாண்ணே, நானும் பார்த்தேன், கண்ணெல்லாம் சிமிட்டுது.
அண்ணா, எனக்கு என்னமோ இடிக்குதுண்ணே. அது பொம்மை தானே?
டேய், உண்மையான ஆளுன்னு சொல்றேன். வேணும்னா செக் பண்ணி பார்த்துருவோமா?
எப்படி?
அந்த பொம்மையோட இடுப்புல கிள்ளுவோம்.
ஆ
ஆ
உண்மையாவே ஆளுனா வலிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ ஆமாண்ணே.
என்ன நான் சொல்றது?
சரிதானே, அதுவும் சரிதான். போய் பார்த்துருவோம்ண்ணே.
வாடா, கிள்ளி பார்த்துட்டா போச்சு.
ஏய், என்னடா வம்பு பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணுங்க சொல்லிட்டேன்.
பாத்தீங்களாடா?
ஆமா, பார்த்துட்டேண்ணே.
பார்த்தோண்ணே.
நான் தான் சொன்னேன்ல இது உண்மையான ஆளுன்னு.
ஆ
பேசுது பாத்தியா?
ஆமாண்ணே.
ஏமா பத்தாயிரம் ரூபான்னு எழுதி போட்டிருக்கீங்க. சேலைக்கு மட்டுமா இல்ல சேலை கட்டினவங்களுக்கு சேர்த்தா?
ஆ அண்ணே.
மரியாதையா பேசு.
ஏய், எங்க ஊருக்கு வந்து என் மேலேயே கை வச்சிட்டியா நீ? இப்ப நீ என்ன ஆக போறேன்னு மட்டும் பாரு.
ஆனந்தி,
இங்க இருங்கடா, அண்ணன் தான் ஹீரோ போல இருக்கு.
ஆ
என்னண்ணே, இந்த படத்துக்கு நீங்க தான் ஹீரோவா? ஆ? பொம்பளை புள்ள மேல கை வச்சதும் கரெக்டா வந்து தடுக்கிறீங்களே.
இங்க பாருங்க, வெளியூர்ல இருந்து உங்க ஊருக்கு வியாபாரம் பண்ண வந்திருக்கோம் நாங்க. தேவையில்லாம தொந்தரவு பண்ணாதீங்க.
அப்படித்தான் தொந்தரவு பண்ணுவோம். ஆ? என்ன பண்ணுவ நீ? என்ன பெரிய ஆளாடா?
மதுரைக்குள்ளார பெரிய ரவுடியா நீ? நான் யாருன்னு தெரியும்ல, எந்த ஊருன்னு தெரியும்ல? ஒழுங்கா என் கையை விட்டுரு, இல்லனா உன் கையை எடுத்துருவேன் பாத்துக்க. என்கிட்ட பேச்சே இல்லடா, நேரா வீச்சு தான். டேய் கைய விடுறா, விடுன்னு சொல்றல. டேய் அடிங்கடா.
சரிண்ணா.
அண்ணே, ஐயோ அண்ணே,
ஏ பாண்டி,
ஏ பாண்டி, பாண்டி, டேய் பாண்டி, அண்ணே உழுந்தவன் உழுந்தவன் தானே.
ஏய்
ஏய் ஏய்
ஏய் ஏய்
ஆனந்தி, நீ ஓகே தானே?
ஓகே தாண்டி.
ஆ
ஏய் வாடா அடிண்ணே, அண்ணே அண்ணே
ஏய் டேய் டேய் விடுறா.
ஏய்
ஏய் வேணாண்டி, இரு.
அண்ணே வாடா அடிண்ணே, அண்ணே அடிண்ணே.
ஏய்,
ஆ, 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 என்ன உடம்புலாம் வலிக்குது. ஆ. மாப்பிள மாப்பிள எங்கடா போனீங்க? ஆ, என் மாப்பிள்ளைங்களை பார்த்தீங்களா?
போங்கடா இங்கிருந்து.
மாப்பிள ஓடியாரா.
ஏ கிளம்பி வந்துடுறானுங்க.
ஆ பாருங்க,
இவனுக்கெல்லாம் வேணும்.
டேய் டேய் பாண்டி எழுந்துடா,
மாப்பிள
எவ்வளோ திமிரு இருந்தா இந்த மாதிரி
ஆ ஆமா,
எழுந்துடா பாண்டி,
பண்ணுவாங்க.
மாப்பிள எழுந்துடா.
ஏய்
இல்ல அடி
ஏய் வாடா வா வா
பாண்டி
இவங்களெல்லாம்
தேவைதான்.
வா போயிடலாம் கணேஷ், வா போயிடலாம்.
குமரன் சரியா தான் பண்ணியிருக்கான்.
வாடா.
குமரா, சும்மா சொல்லக்கூடாதுப்பா. கடைங்களுக்கு எதுவும் சேதாரம் ஆகாம அந்த ஆளுங்களுக்கு மட்டும் சேதாரம் ஆகிற மாதிரி அடிச்சு துவைச்சி துரத்தி விட்டியப்பா. உண்மையிலே நீ சூப்பர்ப்பா.
குமரா, நேத்து நீ சீக்கிரமாவே கடையை சாத்திட்டு போயிட்டியே. அதுக்கப்புறம் இவனுங்க வந்து ஒரே கலாட்டா. கடைக்கு புடவை வாங்க வந்த பொண்ணுங்க கையெல்லாம் புடிச்சு இழுத்து வம்பு பண்ணாங்கப்பா. உள்ளூரால எதுக்கு பகச்சுக்கணும்னு தான் நாங்களும் அமைதியா இருந்தோம். ஆனா இன்னைக்கு நீ கொடுத்த அடியில எல்லாரும் தெரிச்சு ஓடிட்டானுங்க.
மாப்ள சூப்பரா ஃபைட் பண்ண மாப்ள. ஆனந்தி மேடம், உங்களையும் சும்மா சொல்லக்கூடாது, நீங்களும் சூப்பர் அடி பிரிச்சிட்டீங்க.
ம்.
இன்பா,
மாமா,
எதுக்காக இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
நான் அழறேனா? அதெல்லாம் எதுவும் இல்ல மாமா.
என்ன இன்பா, நான் குடிச்சிட்டு வந்திருக்கேன், அதனால ஏதாவது சொல்லி என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா? நான் குடிக்கல, நார்மலா தான் இருக்கேன். நான் தூரத்துல வரும்போதே உன்னை பார்த்தேன், கண் கலங்கிக்கிட்டு இருந்த. என்ன விஷயம் சொல்லு, ஏன் அழுதுகிட்டு இருக்க சொல்லு. இன்பா, என்ன அமைதியா இருக்க? நீ எதை நினைச்சு அழுகுறன்னு சொல்லு.
எல்லாம் உங்க தம்பியை நினைச்சுதான்.
குமரனா?
உங்க தம்பி பண்ற காரியம் எனக்கு சுத்தமா பிடிக்கல மாமா.
ஏன் குமரன் என்ன பண்ணா?
ரெண்டு வருஷமா நான் அவர் கூட எக்ஸ்போக்கு வரேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாரு.
இதுக்காக உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? எக்ஸ்போக்கு உன்னை வேணான்னு சொல்றான்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். போற வர இடத்துல தங்குற இடமோ இல்ல எக்ஸ்போலையோ வசதி இல்லாம இருக்கலாம்ல. வயசு பொண்ணு நீ, உன்னை கூட்டிக்கிட்டு போறதுல ஏதாவது சிரமம் இருக்கணும் தானே அவன் விட்டுட்டு போயிருப்பான். இதுக்கெல்லாமா போய் அழுதுகிட்டு இருப்ப? இன்னும் சின்ன குழந்தையாவே நீ இருக்க என்பா.
அட போங்க மாமா, ஏதாவது சொல்லி என்ன சமாதானப்படுத்தணும்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்படி விட்டுட்டு போறவரு எல்லாரையும் விட்டுட்டு போக வேண்டியதுதானே.
புரியல.
அதான் அவங்க ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அதான் முக்கியமானவங்க, அவங்கள மட்டும் கூட்டிட்டு போனா அதெல்லாம் கேக்குறப்போ எனக்கு கஷ்டமா இருக்கும்ல.
அவங்க முக்கியமானவங்கன்னு யாரையோ கூட்டிட்டு போனானா? அது யாருமா அப்படி முக்கியமானவங்க? அவங்களுக்கு இந்த பேருக்கெல்லாம் எதுவும் கிடையாதா?
இருக்கு.
சொல்லு.